ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கான எபிசோடில் வந்து ச ரொம்ப ஃபீலிங்ஸாக இருந்ததுங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் தாத்தா வந்து வராரு விஜய்கிட்ட வந்துட்டு அழுதுகிட்டு இருக்காரு. தாத்தா, காவேரி என்னை விட்டு போயிட்டா, நான் என்ன பண்ணேன், நல்லா அக்ரிமெண்ட் போட்டதை தவிர வேறு எதுவுமே பண்ணலையே தாத்தா, இவ்வளோ தூரம் நான் பண்ணேன் எல்லாமே போச்சே தாத்தா, காவேரி எனக்கு அவ்வளோ பிடிக்கும், காவேரி தான் எனக்கு எல்லாமே நினச்சி நான் வந்து வாழ்ந்துட்டு இருந்தேன். அவங்க அம்மாவை நான் அம்மாவாக நினச்சேன், குமரனை வந்து அண்ணனாக நினச்சேன், எல்லாருமே என்னை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்க, அவளை சேர்த்துக்கிட்டாங்க, என்னை மட்டும் உதறி விட்டுட்டாங்க, என்னை வேணான்னு சொல்லிட்டாங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுகிறாரு விஜய். எல்லாத்தையுமே வந்து பொறுமையாக வந்து தாத்தா கேட்குறாரு. கேட்டுட்டு என்னப்பா பண்ணுறது கா அப்போ விஜய் சொல்வார் லாஸ்ட்டாக, காவேரி என்னை தேடி வருவா தாத்தா, கண்டிப்பாக என்னை தேடி வருவா கொஞ்ச நேரத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தாத்தா சொல்கிறாரு, இல்லைப்பா வரமாட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன தாத்தா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாப்பா ம் அவளுக்கும் மனசு இருக்குல்ல, அவளுக்கும் கஷ்டம் இருக்குது தானே, அவள் வந்து எப்படி வருவா, நம்ம மேலே தப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது, நான் என்ன தாத்தா தப்பு பண்ணேன் அக்ரிமெண்ட் போட்டதை தவிர அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறாரு. எல்லாமே புரியுதுப்பா, அக்ரிமெண்ட் பேப்பரை நீ கிழிச்சு போட்டிருந்த அப்படின்னா தாத்தா காவேரி வந்து உன்னை விட்டு போயிருப்பாளா, போயிருக்க மாட்டா, அவங்க அம்மா எல்லோரும் பேசினா கூட அவள் வந்து தூக்கி எறிஞ்சிட்டு உன் பக்கம் நின்றுருப்பா, இப்போ எல்லாமே கைமீறி போயிடுச்சுப்பா, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து அட்வைஸ் பண்ணுறாரு தாத்தா. நிஜமாவே விஜய்க்கு புரியலைங்க, கரெக்டு தான். ஆனால் பேசின விஷயங்கள், அதாவது விஜய்கிட்ட காவேரி கிட்ட வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறேன் சர்ப்ரைஸ் பண்ணுறேன்ட்டு ஒரு சில விஷயங்கள் லாஸ்ட் மினிட்ல கொஞ்சம் நிறையவே பண்ணார் இல்லையா, அதனால் வந்து காவேரி வரமாட்டா அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்கிறாரு, எடுத்து சொல்கிறாரு. ஆமாம் தாத்தா, ம் நான் வந்து விளாட்டாக நினச்சி அவளை வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும், அவளுக்கு வந்து இது பண்ணணும்னு நினச்சி தான் நான் வந்து சொல்லிட்டேன், அவளை வந்து வீட்டை விட்டு அனுப்பணும்னு நான் ஒரு நாள் நினச்சதில்ல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அந்த சீனே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. விஜய் பயங்கரமாக நடிச்சிருந்தார். தாத்தா அட்வைஸ் பண்ணிகிட்ருக்காரு. சரி, அவர் வந்து எக்ஸ்பீரியன்ஸு, அவரோட சீனியரு உட்காந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லிகிட்ருக்காரு. ரைட்ரு வந்து அவ்வளோ அழகான டைலாக் கொடுத்துருந்தாரு. தாத்தா வந்து சொல்கிறதுக்கு அவ்வளோ அழகாக வந்து ரைட்ரு வந்து எழுதியிருந்தாங்க. பேரனுக்கு வந்து அவ்வளோ அழகாக வந்து எடுத்து சொல்கிறதுக்கு அந்த இது எல்லாமே பொறுமையாக வந்து விஜய் கேட்டார். கேட்டுட்டு, அப்படியா தாத்தா நான் தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாப்பா நம்ம மேலே தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி விஜய் தாத்தா வந்து சொல்கிறாரு. அப்படியே குழந்த மாதிரி அழுறாருங்க விஜய். சரி, கஷ்டமாக போயிடுச்சு, ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது, காவேரி போயிட்டாங்க. ஆனால் அவங்க அம்மா பேசுகிறாங்க பார்த்தீங்களா ஒரு பேச்சு, சை என்னங்க இது, டக்குன்னு முடிஞ்சு போச்சு அப்படின்னா அந்த பையனை நாங்கள் இப்படியெல்லாம் யோசிக்கலையே, அந்த பையன் இப்படி பண்ணிருச்சே அப்படின்னு கூட சொல்லாமல் அவன்கிட்ட நீ பேசக்கூடாது, அவன்கிட்ட நீ போகக்கூடாது, அவன் அவன் அவ்வளோதான், அவன் நினப்பு இருக்கா உனக்கு, இப்படியெல்லாம் கேட்குறாங்க. ஐயோ சை கன்றாவி, இந்த பொண்ணே பாவம் அவ்வளோ வருத்தத்தில் இருக்குது. கங்கா கூட விடுமா விடுமா அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு சில விஷயங்களை. ஆனால் சாரதா வந்து பயங்கரமாக பேசுகிறாங்கங்க. சரி, அந்த பொண்ணுக்கு கஷ்டம் இல்லையா, பாவம் இல்லையா, அந்த பொண்ணு மக தானே, மகளை பற்றி தெரியாதா, அந்த பொண்ணு எதுக்காக பண்ணியிருக்கோம் என்னத்துக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, மக நம்ம பொண்ணை பற்றி நமக்கு தெரியாதா, ஆ அடுத்தவங்க சொன்னால் நீ வந்து நம்புவியா, அப்போ இவ்வளோ நாள் உன் பொண்ணை வளர்த்ததுக்கு என்ன அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறது கேள்வியாக இருக்குது. நம்ம பிள்ளைகளை பற்றி தான் பெற்ற பிள்ளைகளை பற்றி தான் தாய்க்கு தானேங்க தெரியும் ம நம்ம மகன் நல்லவளா கெட்டவளா அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் விட்டுட்டு நீ ஏன்டி இப்படி பண்ணுன, அப்படி ஆடி இப்படி ஆடின்னு பேசுகிறாங்க. ச்சே, எனக்கு அவங்க பேசுகிறதே எனக்கு பிடிக்கல, ரொம்ப கஷ்டம். ச்சை.